கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைக்க நம் இயேசு மகாராஜா நமக்கு கொடுத்த இந்த பெரிதான கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் முழுவதும் நம் தேவனின் கரம் நம்மோடு கூட இருந்து நம்முடைய குடும்பம், நம்முடைய படிப்பு, நம்முடைய வேலை, தொழில் அனைத்தையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்தார். கடந்த மூன்று மாதங்களிலே பல்வேறு வானிலை மாற்றங்களின் காரணமாக மழை, வெள்ளம், காய்ச்சல் என்று பலவிதமான சில குழப்பமான சூழ்நிலைகளை நாம் கடந்து வந்த போதிலும் கடவுளின் கரங்கள் நம்மோடு கூட இருந்த காரணத்தினாலே நாம் இம்மட்டும் அவை எல்லாவற்றையும் மேற்கொண்டு இந்த புதிய வருடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அதற்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த புதிய வருடம் முழுவதும் அவருடைய கரம் தாமே நம்மோடு கூட இருக்கும். நமக்கு இன்னும் என்னென்ன ஆசீர்வாதங்களை நோக்கி நாம் நிற்கிறோமோ, அவருடைய பாதத்திலே நம்பிக்கையோடு நிற்கிறோமோ, அந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நிச்சயமாகவே இந்த வருடம் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன். இந்த புதிய வருடத்திற்காக நாம் பெற்றிருக்கிற இறைவாக்கு திருவழிபாடு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகிறேன். ஆமேன். ஒரு அருமையான வாக்கு, ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான இறைவார்த்தை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் உழைப்பதும் ஓடுவதும் கடவுளின் பாதத்தில் அமர்வதுமே நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ மாத்திரமே. அதற்காகத்தான் நாம் ஒவ்வொரு பிரயாசத்தையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சில நேரங்களில் நாம் அறியாத நேரத்திலே சில பலவீனங்கள், சில விபத்துகள், குடும்பத்திலே சில சோர்வுகள், சில சண்டை சச்சரவுகள் ஏற்படும் பொழுது நமக்கே ஒரு மன உறுதியை இழக்கும் அளவிற்கு ஒரு சோர்வு உண்டாகிவிடுகிறது. இந்த நேரத்திலே நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி இந்த நாட்களை நான் கடக்கப் போகிறேன் என்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு குழப்பத்தோடு நாம் நடமாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நம் இயேசு மகாராஜா நம் மீது வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம், இரக்கத்தின் நிமித்தம், தயவு நிமித்தம் நாம் இரக்கம் பெற்றிருக்கிறோம். நாம் அந்தந்த நேரத்திற்கு தேவையான ஆறுதலையும் பலத்தையும் அவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறபடியால் நாம் எல்லாவற்றையும் மேற்கொள்ள அவர் நமக்கு உதவி செய்கிறார். அவர் நம் முன்னே சென்று எல்லா குன்றுகளையும் சமவெளியாக்குகிறார். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு ஆறுதல் சொல்லுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்படியாகத்தான் இந்த வருடம் அவர் கொடுத்திருக்கிற வாக்கும், இதோ நான் அனைத்தையும் புதியது ஆக்குகிறேன்.
சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அப்படியானால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்கள், நாம் செய்து கொண்டிருக்கிற வேலை, நாம் செய்து கொண்டிருக்கிற தொழில் அனைத்தையும் கடவுள் புதியதாக மாற்றப் போகிறார், புதிய வடிவம் கொடுக்க போகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய மனதில் இருக்கிற சோர்வுகளை கடவுள் புதியதாக மாற்றப் போகிறார். அப்படியானால் இதுவரை நம்முடைய இருதயத்தில் இருந்த எல்லா பலவீனங்களையும் கடவுள் புதியதாக மாற்றப் போகிறார். எல்லா சோர்வுகளையும் மாற்றப் போகிறார். நம் சிந்தையில் இருந்த எல்லா எதிர்மறையான காரியங்களையும் கடவுள் நேர்மறையாக மாற்றப் போகிறார். அப்படியாக மாற்றப்படும் பொழுது கடவுளின் பிள்ளைகளாக நாம் புதிய படைப்பாக மாறுவோம். அப்படி மாறும் பொழுது நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை நம்முடைய கரங்களில் பரிபூரணமாக பெற முடியும். நாம் நினைப்பதை விட ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நாம் அவரின் மீது முழு நம்பிக்கையை வைத்து எல்லாவற்றையும் நிதானத்தோடு முடிவெடுத்து ஓடுவதற்கு கடவுள் இந்த வருடம் நமக்கு உதவி செய்வார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய வருடம் முழுவதும் கடவுள் நம்மோடு கூட இருந்து நமக்குள் இருக்கிற எல்லாவற்றையும் புதியதாக மாற்றுகிறபடியால் நாம் எல்லாவற்றையும் புத்துணர்ச்சியோடு புதிய உத்வேகத்தோடு செய்வதற்கு நமக்கு கடவுள் பலன் கொடுக்க போகிறார். விசேஷித்த ஞானத்தை கொடுக்க போகிறார். இதுவரை செய்த தொழிலிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். இதுவரை நாம் எந்தெந்த காரியங்களிலே சோர்வடைந்திருந்தோமோ அந்த எல்லா சோர்வையும் நீக்கி போட்டு எல்லாவற்றையும் புதியதாக அவர் மாற்றும் பொழுது நமக்குள்ளே ஒரு புதிய புத்துணர்ச்சி எழும், ஒரு புதிய தெம்பு, ஒரு புதிய பலன் உண்டாகும். கழுகுகளைப் போல செட்டைகளை விரித்து பறக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு கடவுள் பலன் கொடுப்பார். மான்களின் கால்களைப் போல நம் கால்களை உறுதியாக்குவார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த புதிய வருடம் முழுவதும் கடவுள் நம்மை புதியதாக்கி விட்டார். இன்று முதல் நான் புதிய படைப்பாக மாறிவிட்டேன். என்னுடைய பழையதை அனைத்தையும் கடவுள் துடைத்து போட்டு விட்டார், நீக்கி போட்டு விட்டார். இனிமேல் நான் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக நான் வாழ்வேன். எல்லாவற்றிலும் நிதானித்து முடிவெடுப்பேன். எப்பொழுதும் கடவுளை மாத்திரமே நம்பி அவரின் பெயரிலேயே எல்லாவற்றையும் நன்மையாக செய்து முடிப்பேன் என்று இன்று ஒரு உறுதிமொழி எடுப்போம். இந்த வாக்கை அப்படியே நமக்கு சுதந்திரித்து கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறபடியால் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற வல்லமையுள்ள நாமத்தின் மீது நாம் முழு நம்பிக்கை வைத்து இந்த ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதலாம் நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. புதிய வருடத்தை நாங்கள் சுதந்தரிக்க எங்களுக்கு இந்த அருமையான பாக்கியத்தை கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. கடந்த ஆண்டு முழுவதும் கடவுளின் கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து எங்களை அற்புதமாய் பாதுகாத்து எங்கள் தேவைகளையெல்லாம் சந்தித்து எங்களை பலப்படுத்தி பாதுகாத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த புதிய வருடம் முழுவதும் கடவுள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாக்கு தத்தத்தின்படியாகவே எல்லாவற்றையும் புதியதாக்கி எங்களை புதிய படைப்பாக இன்று முதல் மாற்றி இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடம் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவான ஆசீரால் நீர் நிரப்பப் போகிறீர். எங்களுடைய தேவைகளை எல்லாம் நீர் சந்திக்கப் போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்திட இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் தகப்பனை முன்னிருந்து செய்து அவர்களை சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளின் புதிய வருடத்தின் முதலாம் நாளிலே நம் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அவருடைய திருக்கரங்களில் அர்ப்பணிப்போம். நம்முடைய குடும்பம் முழுவதையும் நாம் செய்கிற தொழில் வேலை அனைத்தையும் அவர் புதியதாக்கி விட்டார். ஆகவே உற்சாகத்தோடு இந்த புதிய ஆண்டிலே நுழைவோம். எல்லாருக்கும் எப்பொழுதும் நன்மையை செய்யக்கூடிய கரங்களாக நம் கரங்களை மாற்ற அவரிடம் நம்மை தாழ்த்துவோம். ஆமேன். God bless you.